10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒரே மதிப்பெண் பெற்ற இரட்டையர்கள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் யுவராஜ் கலைவாணி தம்பதியினரின் இரட்டையர்கள் அக்ஷயா அகல்யா. ரமேஷ் யுவராஜ் வக்கீலாக பணியாற்றி வருகிறார். கலைவாணி ராசிபுரம் ஆசிரியராக உள்ளார். ராசிபுரம் வித்யா மந்திரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்த இவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதினர். இன்று வெளியான 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் வெற்றி பெற்ற இருவரும் 500க்கு 463 என ஒரே மதிப்பெண்களை பெற்று தேர்வாகினர். இரட்டையர்கள் ஒரே பள்ளியில் படித்து ஒரே மதிப்பெண்கள் பெற்ற சம்பவம் பெற்றோர், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இடையே ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. இவர்களை பள்ளி நிர்வாகிகள் சால்வை அணிவித்து இனிப்புகள் பரிசுகள் வழங்கி பாராட்டுகள் தெரிவித்தனர். தொடர்ந்து உறவினர்கள், சக பள்ளி மாணவிகள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
ராசிபுரம் ஸ்ரீ வித்யா மந்திர் ஸ்கூலில் நாங்கள் ரெண்டு பேர் படித்தோம். என் பேர் அக்ஷயா, பேர் அகல்யா. நாங்கள் ரெண்டு பேர் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ஒரே மதிப்பெண் பெற்றிருக்கோம், 463. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேர் மேக்ஸில் ஒரே மார்க் எடுத்திருக்கோம்.
என்ன மார்க் அப்படி?
தமிழில் வந்து 90, இவ 95, இங்கிலீஷில் 95, 94, மேக்ஸில் ரெண்டு பேர் 95, சயின்ஸில் 90 90, இவ 87, சோசியலில் 93 92, மொத்தத்தில் 463 எடுத்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எங்கள் சார் அந்த இது கொடுத்தாருல, அந்த கிஃப்ட் அது எங்கே? 1 7.